நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சோழபுரம் என்ன சொல்லி ஒரு சிற்றூர், சின்ன ஊர். அந்த ஊரில் இருக்கேன். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருப்பத்தூர் சாலை, சிவகங்கை டு திருப்பத்தூர் சாலையில் அமைஞ்சிருக்கு இந்த ஊர். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் போகும்போது இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது, பழமையான சிவன் கோவில். இந்த கோவிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகி உடனுறை அருண்மொழிநாதர் திருக்கோவில். அங்கே தான் வந்திருக்கிறோம். இந்த அருண்மொழிநாதர் திருக்கோவில் என்ன பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை சமஸ்தானத்துக்கு உட்பட்டது இந்த கோவில். இந்த கோவில் தான் பட்டத்து கோவில்னு சொல்கிறாங்க. என்ன பட்டத்து கோவில்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே சிவகங்கை ஆண்ட மன்னர்கள் எத்தனை மன்னர்கள் இருந்தாங்களோ அந்த மன்னர்கள்லாம் முடிசூட்டிய கோயில் இது, முடிசூடக்கூடிய கோயில். அதாவது ராஜாவாக பதவி ஏற்றுக்கிறதுனா இந்த கோயிலில் மட்டும்தான் பதவி ஏற்றுக்குவாங்களாம். இன்னமும் தொன்று தொட்டு அந்த பழக்கத்தை நிறைவேற்றிட்டு வராங்க. இது போக இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா கற்று க க கற்களை கொண்டு அழகான சிற்ப வேலைப்பாடுகள் பயங்கரமாக, அதாவது ஒரு இப்படி பார்க்குற பார்க்குறதுக்கே ஒரு ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் உள்ள ஒரு சிற்ப வேலைப்பாடுகள் உள்ளே பண்ணியிருக்கிறாங்க. இந்த ராஜாக்கள் பதவி ஏற்கக்கூடிய கௌரி பீடம் சொல்லக்கூடியதும் உள்ளே தான் அந்த கௌரி பீடமும் அங்கே உள்ளே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அதை பார்க்கலாம். இது வந்து என்னென்னா நம்மளுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய கோவில் அப்படின்றாங்க. நிறைய பேர் பரிகாரத்துக்காக அந்த கோவிலுக்கு வராங்க. பதவி உயர்வுக்காக வர்றவங்களாம் அந்த கோவிலை வந்து இந்த அறம் வளர்த்த நாயகியும் அருள்மொழிநாதரை வழிபட்டு போனவர்களெல்லாம் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும் என்பது நிச்சயமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இந்த கோவிலை தேடி வர்றாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஆண்டு பழமையானதை சொல்கிறாங்க. எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சோழ மன்னன் வந்து இந்த வழியாக வரும்போது அவங்க மகனுக்கு மகளுக்கு வா வாய் பேச முடியாதனால சோழ மன்னன் இங்கே வந்து கூட்டிகிட்டு வரான். இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே இந்த கோவிலை தங்க வச்சு மகளை வந்து அந்த அரு அறம் வளர்த்த நாயகியை வந்து வழிபடுறான். வழிபட வரும்போது அந்த ம அவன் மகள் பேச ஆரம்பிச்சிடுறான். பேச ஆரம்பித்தோடனே இந்த ஊருக்கு அந்த நாள் காரணத்தினால சோழபுரம்னு அப்படி பேரை வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஊர் பேர் இந்த விஜயபுரமாக இருந்ததான். அதுக்கு பிறகு இவங்க சோழ மன்னன் வந்தனால சோழபுரம்னு வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலில் உள்ள உள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்னா இங்கே வித்தியாசமான சிற்பங்கள் நிறைய காணப்படுது தூண்களில். அதுபோக இங்கே வந்து ஆனி மாதம் நடக்கக்கூடிய பெருவிழா வந்து பெரிய பயங்கரமான விழா, பதினஞ்சு நாள் திருவிழாவாக உற்சவம் கொண்டாடுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் திரு சிவகங்கை வந்து பக்கத்தில் இருக்க ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சோழபுரம் வாங்க. வந்து அலம் அறம் வளர்த்த நாயகியும் அருண்மொழி நாதரையும் கண்டிப்பாக வணங்கிட்டு போங்க. உங்கள் வாழ்வில் வந்து பதவி உயர்வை கண்டிப்பாக தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக நம்மளும் அதோட நம்பிக்கையோடு அந்த வீடியோ முடிப்போம்.